Hey guys, நான் உங்கள் பிரியா. எப்போல்லாம் உங்களுக்கு கோபம் வருதோ அப்போல்லாம் இந்த ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, லைஃப்பில் எப்போவுமே நிதானமாக இருப்பீங்க. ஒரு நாட்டோட மன்னர் அவர் தன்னோட குதிரையோட ஒரு காட்டுக்குள்ளே தனியாக பயணம் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி போயிட்டுருக்கும்போது ரொம்ப தூரம் போயிட்டார். அப்படி போயிட்டுருக்கும்போது அவருக்கு தண்ணி தாகமாக இருந்திருக்கு. அவர்கிட்ட தண்ணி எதுவும் கிடையாது. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சுற்றி சுற்றி பார்க்குறாரு, தண்ணி அவர் கண்ணுக்கு தென்படவே இல்லை. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவருக்கு தாகம் ரொம்ப அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தாகத்தால் அவரோட தொண்டையெல்லாம் வறண்டு போய் அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவர் கொஞ்ச தூரம் பயணிச்சுட்டே வர்றாரு. அப்படி பயணிச்சுட்டு வரும்போது அவரோட கண்ணில் ஒரு பெரிய மரம் தென்படுது. அந்த மரத்தோட இலையிலிருந்து சொட்டு சொட்டா தண்ணீர் வந்து வடியுது. அவருக்கு ஒரு யோசனை, இந்த சொட்டு தண்ணீரை நம்ம நிரப்பி அதில் இருந்து நம்மளோட தாகத்தை போக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேர தேடலுக்கு அப்புறமா நம்மளோட கண்ணில் மழை துளி மாதிரி விழுகிற இந்த தண்ணீர் தென்பட்டிருக்கு. ஆனால் அதை சேமித்து வச்சு குடிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எந்த பொருளும் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை வருது. அப்போதான் அவர் அந்த மரத்தை சுற்றி இருக்க இலைகள் அத்தனையும் பொறுக்கி ஒரு கிண்ண வடிவில் உருவாக்குறாரு. அந்த இலை கிண்ணத்தை பயன்படுத்தி அந்த மரத்திலிருந்து வர துளி தண்ணீரை சேமிக்க ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நேரம் சேமித்ததுக்கு அப்புறமா அந்த கிண்ணம் நிறையுது. தன்னோட தாகத்தை தீர்க்கிறதுக்காக அந்த இலை வடிவில் இருக்க கிண்ணத்தை தன்னோட வாய் பக்கத்தில் தண்ணீர் அருந்துறதுக்காக கொண்டு போகிறாரு. அப்படி கொண்டு போகும்போது அந்த மரத்தில் இருந்த ஒரு பச்சை கிளி அதை பார்த்துட்டே இருந்து அவர் குடிக்க போகும்போது அதை தட்டி விட்டுருது. என்னடா நம்ம தாகத்தை தீர்க்கிறதுக்காக இந்த தண்ணீரை குடிக்க போனால் இந்த பச்சை கிளி இப்படி வந்து தட்டி விட்டுருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோபம் வருது. மறுபடி வழி இல்லாமல் அந்த இலை கிண்ணமெல்லாம் உடஞ்சிருக்கும்ல, மறுபடி ஒரு இலை கிண்ணத்தை உருவாக்கி மறுபடி அந்த துளிகளை சேமிக்க ஆரம்பிக்கிறாரு. மறுபடி ரொம்ப நேரம் கழித்து அந்த கிண்ணம் நிறையுது. அந்த கிண்ணத்தை மறுபடி தன்னோட தாகத்தை தீர்க்கிறதுக்காக அவர் வாய் பக்கத்தில் கொண்டு போகிறாரு. மறுபடியும் அதே பச்சை கிளி அந்த கிண்ணத்தை தட்டி விட்டுருது.
அவருக்கு இன்னும் அதிகமாக கோபம் வருது. இந்த பச்சை கிளி ஏன் இந்த மாதிரி பண்ணுது அப்படின்ட்டு மறுபடி ஒரு கிண்ணத்தை எடுத்து மறுபடி தண்ணீர் துளியை சேகரிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு யோசனையோட சேகரிக்கிறாரு. மறுபடி இந்த பச்சை கிளி வந்துச்சுன்னா தன்னோட வாலில் அதை கொன்றணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கிண்ணம் நிறையுது. அவர் வாய் பக்கத்தில் கொண்டு போகும்போது அந்த பச்சை கிளி வருது. அதை அப்படியே தன்னோட வாளை வீசி அந்த கிளியை அதே இடத்துல கொன்றுடுறாரு. கொன்று முடிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை குடிக்க வாய் பக்கத்தில் கொண்டு போகிறாரு. அப்போ அவருக்கு ஒரு யோசனை, இந்த தண்ணீர் எதன் மூலமாக இந்த மரத்துலேருந்து இப்படி துளி துளியாக விழுது அப்படின்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கு பின்னாடி போய் பார்க்குறாரு. அந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு கொஞ்சமாக ஒரு தண்ணீர் ஓடுற ஓடை மாதிரி இருக்குது. அந்த ஓடையில் ஒரு பெரிய விஷம் நிறைந்த ஒரு பாம்பு செத்து கிடக்குது. அந்த பாம்பு கிடக்கிற தண்ணீர் ஓடையில் இருந்து தான் கசிகிற தண்ணீர் அந்த இலை மூலமாக, அந்த மரத்துல இருந்த இலை மூலமாக ஒரு ஒரு துளியாக விழ ஆரம்பிச்சிருக்கு. அதன் காரணமாக தான் அந்த பச்சை கிளி அவர் குடிக்க போன தண்ணீரை வந்து அத்தனை முறை அவர் குடிக்க போனதப்புறமும் அந்த கிண்ணத்தை வந்து அவரை குடிக்க விடாம தட்டி விட்டதுக்கு காரணமே. அப்போதான் அவர் யோசிக்கிறாரு, தன்னோட உயிரையே காப்பாற்ற வந்த அந்த கிளியை இப்படி யோசிக்காம தன்னோட கோபத்தினால இப்படி நம்ம கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த kadhai மூலமா நீங்க என்ன உணர்றீங்க? கோபம் ஒன்று தான் நம்மளோட லைஃப்பை அப்படியே புரட்டி போடும். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல, ஒரு பொருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னா முதல் கோபம், அதிகப்படியான கோபம் நமக்கு கடவுள் மேலே தான் இருக்கும். ஏன் அந்த கடவுள் நமக்கு மட்டும் இந்த விஷயத்த, இந்த பொருளை கொடுக்கல அப்படின்ட்டு. ஒரு விஷயத்த அவர் தட்டி விடுறாங்க அப்படின்னா அந்த விஷயம் உனக்கு சரியானதாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை அந்த விஷயம் உனக்கானதாக இல்லாமல் இருக்கலாம். அதற்காக தான். அப்படி இல்லையா, அந்த விஷயத்தை விட ஒரு நல்ல விஷயம், ஒரு சூப்பரான விஷயம் உனக்கு கிடைக்கிறதா கூட இருக்கலாம். அதற்காக உன்னை டெஸ்ட் பண்ணுறாங்கன்னு கூட அர்த்தமாக இருக்கலாம். அதுக்காக நம்ம கோபப்படுறதுனால நம்மளோட குணம், நம்மளோட கேரக்டர் அங்கே வேற மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். நம்மளோட கோபம் நிறைய உறவுகளிடையே ஒரு கசப்பான உணர்வை ஏற்படுத்தும். கோபப்படாமல் அந்த இடத்துல நம்ம நிதானமாக யோசித்து பார்க்கணும். எதற்காக அந்த விஷயம் நமக்கு கிடைக்கலன்னு யோசிக்கும் போது அதில் இருக்கிற நியாயம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிதானம்தான் நம்ம லைஃப்பில் நம்மளை உயர்வான இடத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.